அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் நேரடி நிகழ்வு சிவபுராணம் பாடல் பொருள் விளக்கங்கள். அதை நமக்கு அளிக்கவர்கள் திரு ஆனந்தராஜ் சார் அவர்கள். அவர்களை ஆன்மநலம் குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
புராணம் வரியன் 67, 68, 69. ஆணவம் ஆன்மா, இதை மறந்துடவே கூடாது. ஒரு ஆன்மா கல்லா போச்சு, இறுகி போச்சுன்னா அது ஆணவம்னு பேரு. ஒரு ஆணவம் உருகிருச்சு, தண்ணியா போயிடுச்சுன்னா அது ஆன்மான்னு பேரு. அப்போ இந்த ஆணவத்தை நீங்க உருக்கிட்டீங்கன்னா, அதாவது தனக்குன்னு எந்த அடையாளத்தையும் நீங்க வச்சுக்கல அப்படின்னா, அந்த ஆணவத்தை உருக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள விருப்பம் வராது, வெறுப்பும் வராது, தீர்மானங்கள் வராது. இதுதான் இறைநிலை, வேற எதுவும் இல்லை. யோக வாசிஷ்டத்துல வசிஷ்டர் சொல்றாரு, ராமா, முக்திங்கிற நிலை விண்ணிலோ பாதாளத்திலேயோ மண் வேற எங்கேயோலாம் இல்லப்பா. நீ அப்படிலாம் கனவு காணாத. என்ன தெளிவான சித்தம்தான் முக்தி அப்படிங்கிறார் வசிஷ்டர் சொல்றார் ராமர்கிட்ட. நீ ஏன் இப்படி டவுன் ஆகுற? நீ என்னவோ முக்திங்கிறது எங்கேயோ பாதாள லோகத்துல இருக்கு, அந்த லோகத்துல இருக்கு, இந்த லோகத்துல இருக்கு, செத்த பறவை இருக்கு, இப்படிலாம் ஏன் கற்பனை பண்ற? அதெல்லாம் இல்லப்பா, மனதற்ற நிலைக்கு பேருதான்ப்பா முக்தி அப்படின்னு ராமருக்கு சொல்றார். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த இடம். சோ அந்த மாதிரி இந்த இறைநிலைங்கிறத இங்க மாணிக்கவாசகர் அழகா சொல்ற. உன் ஆணவம் உருகிட்டா அது இறைநிலை, உன் இறைநிலை கல்லா போச்சுன்னா அது பேரு ஆணவம், வேற ஒண்ணுமே இல்லை. இது நிறைய இடத்துல சொல்றார். இந்த இறுக்கமற்ற நீர் போன்ற வாழ்வை தான் ராமர் ராமருக்கு வசிஷ்டர் சொல்றார் யோக வாசிஷ்டத்துல. ஒரு ஞானி வெளியில வியாபகாரம் செய்து கொண்டிருந்த போதிலும் அவன் என்ன வருங்கிறது எதிர்பார்க்க மாட்டான். நிறைய காரியங்கள்ல ஈடுபடுவாங்க ஞானிகள்லாம். நீங்க அப்படியே கல்லு மாதிரி உட்கார்ந்துருப்பாங்களா? இல்ல. ரமண மகர்ஷி காய்கறி நறுக்கி கொடுப்பார், பாத்திரம் துலக்குவார், தரையெல்லாம் துடைப்பார், ஆடு மாடுகளுக்கு புல்லு போடுவார், மாட்டு சாணத்தை அள்ளுவார், பால் கறப்பார், எல்லாமே செய்வார். நம்ம ஞானிகள் அப்படியே 24 ஹவர்ஸ் உட்கார்ந்துருப்பாங்க. நம்ம புக்கில் பாக்குற மாதிரி அப்படியே இருப்பாங்க. நீங்க அவங்ககிட்ட எல்லாம் பேசும்போது பழகி பார்த்தீங்கன்னா சாதாரணமா தான் இருப்பாங்க. நம்ம இந்த புக்கில் பார்த்துட்டு இந்த வீடியோல பார்க்கும்போது நமக்கு என்னவோ அவங்க அப்படியே தான் இருப்பாங்க 24 ஹவர்ஸும் அப்படின்னு ஒரு மாயை தோற்றம் நமக்குள்ள வருது. அவங்களும் கிண்டல் பண்ணியிருப்பாங்க, அவங்களும் கால் வலிக்குதுன்னு இருப்பாங்க, அதை எடு இதை எடு, இந்த பொருள் எங்க போச்சு தேடி பாரு, அதை எடுத்து அங்க வை, இப்படிதான் பேசுவாங்க.
அதாங்க சொல்றாரு வசிஷ்டர் சொல்றாரு ராமருக்கு, வெளியில நீ பார்த்தீங்கன்னா எல்லாரும் மாதிரிதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஞானிகள் மட்டும் அப்படியே உட்காந்துருப்பாங்க அப்படிலாம் நீ நினைக்காதங்கிறாரு ராமர்கிட்ட. என்ன சரி, அப்ப ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் என்ன வித்தியாசம்? அதை அழகா சொல்லிடுறாரு. வரப்போவதை எதிர்பார்க்க மாட்டான். இது எவ்வளவு பெரிய விஷயம். என்ன வரும்னுங்கிற எதிர்பார்ப்பு ஞானிகிட்ட இருக்காது. மற்றபடி அவர்கிட்ட என்னென்ன வேலைகள் வருதோ அதை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே தான் இருப்பாரு. ஆனா வரப்போவதை எதிர்பார்க்க மாட்டான். சரி, அடுத்தது எது வருதோ அதுலயும் பிடிமானம் இருக்காது. சமையல் செய்யணுமா? சமையல் செய்யணும். யார் யாருக்கு சமைக்கணும், யார் யாருக்கு அந்த சமையலை அந்த உணவை பரிமாறணும், அன்பா உட்கார வச்சு எல்லாம் நல்லா சாப்பாடு போட்டு எல்லாம் பண்ணிட்டு ரைட்டு, அதோட முடிஞ்சு போச்சு. சரி, இப்போ ஆஃபீஸ் கிளம்பணும், ஆஃபீஸ் கிளம்பு. இப்போ சமைக்கிறத பத்தி யோசிக்க கூடாது. இப்போ ஆஃபீஸ் போற வேலை, ஆஃபீஸ் போயாச்சுன்னா ஆஃபீஸ் வேலை, வீட்டை பத்தி நினைக்க கூடாது. இப்படி நீங்க நடக்க போறதுலயும் எதிர்பார்ப்பு இல்லை, நடந்துகிட்டு இருக்கிறதுல பிடிமானம் இல்லை, அதை பிடிச்சு தொங்குறது இல்லை. நடக்கிற ஒரு விஷயத்தையே பிடிச்சு தொங்கிட்டு கிடக்கிறது கிடையாது. அந்த நிகழ்வுக்கான விஷயங்கள் என்னவோ அதை செஞ்சு முடிச்சுட்டு அது பாட்டுக்கு போயிடுது. சரி, ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு, அதையும் நினைக்கிறது இல்லை, அது முடிஞ்சு போச்சுப்பா. நேத்து சாப்பிட்ட இட்லி இன்னைக்கு நினைச்சு பார்த்தா உடம்புக்கு தெம்பு வருமா என்ன? சோ சென்றதை நினைக்க மாட்டான், அவ்வளவுதான். மூணு விஷயம் சொல்றாரு ராமருக்கு சொல்றாரு வசிஷ்டர். என்ன வரும் என்ன நடக்கும்னு எதிர்பார்க்கவும் மாட்டான், ரைட்டு, ஃபியூச்சர் கிடையாது. சரி, நடந்துகிட்டு இருக்க அதுலயும் பிடிமானம் கிடையாது, முழுமையா முழு மனசோடு செய்வான், கடந்து போயிடுவான். முடிஞ்சு போன விஷயத்தையும் நினைக்க மாட்டான், பாஸ்டும் கிடையாது, அவ்வளவுதான். எங்கேயுமே பிடிப்பு கிடையாது. வரப்போறதுலயும் எதிர்பார்ப்பு இல்லை, நடந்துகிட்டு இருக்கிறதுல பிடிமானம் பிடிப்பு இல்லை, அது பிடிச்சு தொங்குறது இல்லை. முடிஞ்சு போச்சா ரைட்டு, அதையும் வருத்தப்படுறது இல்லை, அப்படியே தொடச்சு போட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது. அது எதற்காக நமக்கு இறைவன் கொடுத்தாரு, என்ன அனுபவத்துக்காக கொடுத்தாரு, அந்த அனுபவத்தை அதுல இருந்து எடுத்துட்டு அப்படியே நகர்ந்துடுறது. ஐயோ இப்படி நடந்து போச்சா, இதுக்கு மேல நான் ஒண்ணுக்கும் லாக்கி இல்லை, அவ்வளவுதான், என் பதவி போச்சு, எனக்கு அவமானம் ஆகி போச்சு, மானம் போச்சு, ஆ போச்சு, அப்படியே உருகி போறது இல்லை.
யோக வசிஷ்டர் இன்னொரு இடத்துல வருவார், ஒரு இடம் சொல்லுவாரு ராமருக்கு, இந்த உலகமே உன்னை ஒரு பக்கம் நின்று நீ ஒண்ணுக்கும் லாக்கி இல்லைன்னு சொன்னாலும் நீ துவண்டு போவாத அப்படின்னு வசிஷ்டர் சொல்லுவார் ராமருக்கு. இப்ப ராமருக்கு அப்படி சொல்லியிருக்காரு வசிஷ்டர். ஏன்? அது அப்படிதான் சொல்லும், நீ மனசுல போய் மாட்டாத அப்படின்னு சொல்லுவாரு. எல்லா காரியங்களையும் ஞானி செய்வான். ஒரு பக்தி பண்ணோமா பக்தனா இருப்பான், துஷ்டர் மத்தியில துஷ்டனா இருப்பான். இப்போ ஒரு ஞானி ஆபீஸ்ல மேனேஜரா இருக்காரு, ஒருத்தன் பணத்தை திருடுறான், சும்மாலாம் இருக்க மாட்டான் பாத்துக்கிட்டு, நான் ஞானி எல்லாம் கடந்தவன், நீ திருடிட்டு போ அப்படிலாம் சொல்ல மாட்டான். நாலு சாத்தி சாத்தி போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவான். அப்ப துஷ்டன்னா துஷ்டன் தான். இதான் கிருஷ்ணரு. கிருஷ்ணரை நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன அவர் கடவுளா இருந்துகிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தாரு, அவர் கடவுளா இருந்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கலாமா, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இறைநிலைங்கிறத நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் பாசிட்டிவ் மட்டும் கிடையாது. இறைநிலைன்னா அப்படியே குட்ட குட்ட குனிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அப்படியே இருப்பாங்க, ஒன்னும் பேச மாட்டாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்தந்த கணத்தில் பிரபஞ்சம் அவங்களை எப்படி இயக்குதோ அப்படி இயங்குவாங்க. அப்ப நம்ம நினைக்கிறோம் கடவுள்னா ஒரே ஒரு நிலையில தான் அப்படியே இருக்கணும், இழிச்சவனா இருக்கணும், ஞானின்னா நல்லா ஏமாந்த சோனகிரியா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு சிஸ்டம் வச்சிருக்கோம் மனசுல. நம்ம நாத்திகவாதிகள்லாம் அப்படிதான் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க. கிருஷ்ணர் எப்படி இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யலாம்? ஞானி ரொம்ப ஷார்ப்பானவர், அவருக்கு எந்த பிடிமானமும் கிடையாது. நம்ம ஸ்ரீலங்கா இலங்கை சிவயோகி ரொம்ப அழகா சொல்லுவார், ஐயாங்கிறவனை ஐயான்னு கூப்பிடு, இங்க வாடாங்கிறவனை வாடான்னு கூப்பிடுங்க, அவன் தான் ஞானி. எந்த நிலையில எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்து. இப்ப நீங்க ஒரு சாதாரண ஒரு வேலைக்காரனை போய் நீங்க ஐயா ஒய்யா வாங்க உட்காருங்கன்னு பேசினா அவன் நாளைக்கு நம்ம இடத்துல உட்காந்து. ஆனால் நம்ம வேலைக்காரங்கிற தரக்குறைவா பேசுறது இல்லை, அந்தந்த நிலைகளில் அப்படி அப்படியே செயல்படுறது, முடிவெடுக்கிறது, டிஸ்கஸ் பண்றது, எதுலயும் நம்ம பிடிமானம் வச்சுக்கிறது இல்லை. அப்ப சூழலை எந்த விதத்திலும் டிஸ்டர்ப் பண்ணாம நீங்க நடந்துக்கிறது தான் ஞான நிலை, இறைநிலைங்கிறது.
அததான் இங்க சொல்றாரு. ஒரு ஞானி வெளியில பார்க்கும்போது எல்லாரும் மாதிரிதான் இருப்பான். ஆனா அவங்ககிட்ட 3 சிறப்பம்சம் இருக்கு இல்லையா? என்ன நடக்கும்னு எதிர்பார்க்க மாட்டான். கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கிறதுலயே அவனுக்கு பிடிப்பு இருக்காது. செய்வான், செஞ்சு முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பான். அது மாதிரி ஒரு விஷயம் முடிஞ்சு போனா அதுக்காக மண்டை போட்டு உடைச்சிக்க மாட்டான். இதுவும் அவங்ககிட்ட இருக்காது. அப்போ ஒரு பக்தி பண்ண இடத்துல நல்ல ஒரு கோவிலா நல்லா சாமி கும்பிடுவான். நல்ல பிரகாரத்துல மனசை முழுசா வச்சு நல்லா சாமி கும்பிட்டு இதை பூசிக்கிட்டு குங்குமம் வச்சுக்கிட்டு யாராவது மாலை போடுறாங்கன்னா மாலை போட்டுண்டு பிரமாதமா அந்த பாடல்கள்லாம் படிச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு வருவான். அப்புறம் ஒரு ஞான பீடத்துக்குள்ள நுழையும் போது மொத்தத்தையும் கழட்டி குப்பையில போட்டுட்டு அவன் பாட்டுக்கு வந்து ஞானம் பேசுவான். அவன் தான் ஞானி. ஏன்னா எந்த நிலையும் நீங்க அவர் ஒரு ஞானியை அடைக்க முடியாது, அடைச்செல்லாம் வைக்க முடியாது. அப்ப எல்லா காரியங்களும் செய்வார். பாலகர்கள் மத்தியில பாலகனா இருப்பான். ஒரு குழந்தைங்க இருக்கா குழந்தையா மாறிடுவான் ஞானி. அது உப்பு மட்டும் தூக்குறது, விளையாடுறது, அதுங்க முத்தம் கொடுக்கறது, குழந்தை பேச்சு பேசுறது, கொஞ்சிறது எல்லாம் செய்வாரு. ஆனா என்னங்க இவரு ஞானிங்கிறீங்க, இவரு குழந்தைய போய் முத்தம் கொடுக்குறாரு, இவர் பற்றுல இருக்காருன்னு சொன்னீங்கன்னா நம்ம தான் அவுட்டு. அவங்ககிட்ட பற்றுலாம் இருக்காது. கையில குழந்தைய கொடுத்தீங்கன்னா நல்லா குழந்தைகிட்ட விளையாடுவான். ரொம்ப மனசு சோர்ந்து போயிருக்கிறாருன்னா அவருக்கு ஞானத்தை சொல்லி கொடுத்து அதெல்லாம் நீ கவலைப்படாத, நீ வாழ்க்கை இதோட முடிஞ்சு போயிடாதுன்னு நல்லா ஆறுதல் கொடுத்து மிகப்பெரிய ஒரு சித்தாந்தத்தை உங்களுக்கு சொல்லி கொடுப்பான் அதே ஞானி. என்னங்க இப்ப குழந்தை மாதிரி விளையாடிக்கிட்டு இருந்தாரு அவரா இவரு? ஆமா, இதுதான் கிருஷ்ணருடைய ரோலே இதுதான். இதுதான் சிசுபாலனால ஜீர்ணிக்கவே முடியல. என்னடா சும்மா கோபி கோபியர்களோட சுத்திக்கிட்டு இருந்தான் இவன், ராதை கூட சுத்திட்டு இருந்தான், இப்படி பெரிய இவ்வளவு பெரிய ஞானத்தை எப்படி இவன் சொல்றான்? சோ கிருஷ்ணனுடைய டைமென்ஷன், அவனுடைய பரிமாணத்தை, அவனுடைய ஆளுமையை எவராலும் புரிஞ்சுக்க முடியல. கிருஷ்ணருடைய ஆளுமை மிகப்பெரிய ஆளுமை. கிருஷ்ணன் எங்க இருக்கணுமோ அங்க அதுவா மாறுவான் கிருஷ்ணன். பயந்து ஓடுற இடத்துல பயந்து ஓடுவான், கண் கலங்குற இடத்துல கண் கலங்குவான், ஞானம் பேசுற இடத்துல ஞானம் பேசுவான். பாண்டவர்களுக்காக எவ்வளவோ சப்போர்ட் பண்ணுவான். ஆனா பாண்டவர்கள் திரௌபதிய சூதுல தோத்துருவாங்கன்னு 5 பேர் மூஞ்சி எட்டி கூட பார்க்க மாட்டான் கிருஷ்ணன். கெட் அவுட்டும்பா, என் மூஞ்சிலே முழிக்காதீங்க 5 பேரும், நான் திரௌபதிட்ட பேசிட்டு தான் உங்ககிட்ட நான் பேசுவேன். ஆச்சரியப்பட்டு போயிருவாங்க பஞ்சபாண்டவர்கள். நம்மளோட உயிரா இருந்த கிருஷ்ணன் நம்மளை எட்டி கூட பார்க்காம நேர போயிட்டாரே, அவன்தான் ஞானி. அந்தந்த சூழலுக்கு செயல்படுவான்.
அதனால எனக்கு பாண்டவர்கள்லாம் பிடிக்கும். சூது வல்லான்னா என்ன, நீ ஒரு பொம்பளை தானே, உன்னை அவமானப்படுத்தின இப்ப என்ன ஆகி போச்சு, கணவன் தானே உன்னை வச்சு தோத்தான், அப்படி பேசல கிருஷ்ணர். அப்படி பேசுறதுதான் கிருஷ்ணர் வேஸ்ட். அப்போ ஒரு ஞானிக்கு வசிஷ்டர் சொல்ற அடையாளங்கள் எவ்வளவு சிறப்பா இருக்கு. எல்லா காரியங்களையும் செய்வான். ஒரு பக்தி செய்யக்கூடிய இடத்தில் ஒரு பக்திமானா இருப்பான். துஷ்டர்கள் மத்தியில துஷ்டனா இருப்பான். துஷ்டரை போய் வாங்க சார், போங்க சார், உட்காருங்க சார், டீ சாப்பிடுங்க சார் அப்படிலாம் சொல்ல மாட்டான். பாலகர்கள் மத்தியில் பாலகனா இருப்பான். குழந்தைன்னா குழந்தை, அவ்வளவுதான். ஒரு நல்ல ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு உங்களால முடிஞ்ச ஒரு உணவு, அது ரைட்டு. நீங்களே எந்திரிச்சு இலைய போட்டு டம்ளரை வச்சு தண்ணி ஊற்றி சாப்பாடு போட்டு என்ன வேணும் எல்லாம் பார்த்து நீங்க செய்வீங்க. ஒரு ஒரு வீரமாக செயல்படணும் அப்படின்னா வீரமா செயல்படுவீங்க. ஒரு டெத்து வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா துக்கப்படுவீங்க. டெத்து வீட்டுல போய் எல்லாம் உடம்பு போய் பிறப்பம் இல்லை இறப்பம் இல்லைன்னு ஞானம் பேசுனீங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள் யாரும் கிடையாது. டெத்து வீட்டுல போனா நீங்க அமைதியா உட்காந்து அந்த யார் உறவுகளோ அவங்க கையை பிடிச்சி ஒரு ஆறுதல் சொல்லி அவங்கள இது இருக்கணும். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஒரு ஐயா உடம்பு சரியில்லாம இருக்காருன்னா நீங்க அங்க போய் ஞானம் பேசக்கூடாது. உடம்பெல்லாம் போய் இதெல்லாம் அழியக்கூடியது, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஞானம் பேசக்கூடாது. அவனு ஞானி கிடையவே கிடையாது.